பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. ஆதிசேஷனே பஞ்சனையாக அழகிய லக்ஷ்மியோ சமாரம் வீச நிம்மதியாகவே துயில் கொண்டாயோ, கடைவிழியால் கொஞ்சம் என்னை காண்பாயோ. கோவிந்தா கோவிந்தா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. காவல் செய்யும் கண்களுக்கு தூக்கம் தோணுமா? என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? காவல் தெய்வம் கண்களுக்கு தூக்கம் தோணுமா? என் காவல் தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? கொடுமையின் கைகளில் நகவிரல் நீளவே, மோகமும் பாவமும் பூமியை ஆளவே, உனை என்னும் நெஞ்சமோ சோதனையை தாங்குதே. முரளி முரளிதரனே விரைந்து எழுவாய் உடனே, கருணை இல்லையோ. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. காலம் இது கலிகாலம் தெரியவில்லையா? கல்கி என்னும் அவதாரம் நினைவில் இல்லையா? காலம் இது கலிகாலம் தெரியவில்லையா? கல்கி எனும் அவதாரம் நினைவில் இல்லையா? இறைவன் தூங்கினால் இயற்கையும் தாங்குமா? மனங்கள் கதறுதே வானமே மௌனமா? அலைமோதும் கண்களில் அருளாக ஓடிவா. மனமோ மனமோ உனையே தினையும் நினைந்து உருக இரக்கமில்லையோ. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா பரமதயாளா பரந்தாமா.